ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான முட்டைக்கோஸ் ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அந்த முட்டைக்கோஸ் ரைஸ் நல்லாயிருக்கும். நம்ம வந்து குக்கரில் போடுறது கொஞ்சம் சீக்கிரமாக ரெடி ஆகும். நம்ம வந்து நம்ம குக்கரில் வைக்காமல் சாதாரணமாக ஒரு கடாயில் தான் வச்சு நம்ம செய்ய போகிறோம். அது தம் போட்ட மாதிரி வரும். அது கொஞ்சம் லேட்டாகும், இருந்தாலும் அந்த மாதிரியே நம்ம செய்யலாம் அப்படின்ட்டு நம்ம அந்த கடாயில் வச்சு நம்ம செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க இப்போ நம்ம வந்து முட்டைக்கோஸ் ரைஸ் நம்ம செய்கிறதுக்கு துளசி பொன்னி பச்சை நம்ம வந்து எடுத்துருக்குறோம். இது முக்கால் கப்பு எடுத்திருக்கேன். நூற்றம்பது கிராம் இதோட அள வெயிட் வந்து நூற்றம்பது கிராம். நம்ம முக்கால் கப்பு எடுத்துருக்குறோம். நூற்றம்பது கிராம் அரிசியை நம்ம இதில் ஊற போட்டுக்கலாம். பாருங்க, அரிசி வந்து நல்லா ஈக்கி ஈக்கியாக நல்லா இருக்கும். நீங்கள் சாதாரணமாக உள்ள பொன்னி ரைஸ்லேயும் செய்யலாம். இப்போ இதை நம்ம தண்ணியில் ஊற வைக்கலாம். இப்போ நம்ம வந்து அரிசியை வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கோம். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். வாங்க இப்போ நம்ம முட்டைக்கோஸ் ரைஸ் செய்கிறதுக்கு அரிசி ஊறிட்டு ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் காயட்டும். இப்போ ஆயில் காஞ்சிருச்சு. இதில் வந்து ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம், ரெண்டு பட்டை சேர்த்துக்கலாம். உடச்சி வச்சுருக்கேன். இதில் ரெண்டு மூணு தான் உடச்சி வச்சுருக்கேன். இந்த அன்னாசி பூவு, ஒரு இலை பிரிஞ்சு இலை, இது மட்டும் இதை போட்டு நல்லா இது பண்ணி வச்சுக்கலாம். வெடிக்கட்டும். இப்போ வெடிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று, இது நல்லா கொஞ்சம் வெடிக்கட்டும். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் நம்ம சேர்த்துக்கலாம், பொடியாக நறுக்குனது. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா நம்ம ரெண்டாக கறிக்கி அந்த சீடெல்லாம் எடுத்துட்டேன். காரமாக இருக்கும், அதனால் சீடு எடுத்துட்டேன். இப்போ இது வதங்கட்டும். வதங்கி கொடுக்கட்டும். அடுப்பை சிம்லேயே வச்சுக்கலாம். நின்றுச்சு. இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம்.
வதங்கட்டும். இப்போ நம்ம வந்து இதில் முட்டைக்கோசு நூற்றம்பது கிராம் நூற்றம்பது கிராம் அரிசிக்கு நூற்றம்பது கிராம் முட்டைக்கோசு எடுத்து வச்சிருக்கிறேன். நல்லா நெட்டு வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இங்கே எடுத்து வாஷ் பண்ணி வச்சிருக்கிறேன். இதை நல்லா நம்ம இதோட வதக்கிக்கலாம். தக்காளி இது ரொம்ப பொன்னிறமாக வதங்கணுங்கிறதெல்லாம் இல்லை, ஒரு அரை வதங்கு வதங்கினா போதும் வெங்காயம். முட்டைக்கோசை இதில் சேர்த்துக்கலாம். இதோட அளவு நூற்றம்பது கிராம். இதை நல்லா வதக்கலாம். அப்படியே டக்குன்னு தீஞ்சுக்கும், கலர் மாறி ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் கொஞ்சம் குறைச்சி சிம்மில் வச்சுக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். காலையில் ஒரு அவசர நேரத்துக்கு டக்குன்னு இந்த மாதிரி ஒரு லஞ்சு பாக்ஸுக்கு நம்ம செஞ்சுக்கலாம். வீட்டுக்கும் நம்ம இதை சாப்பிட வச்சுக்கலாம். லஞ்சு பாக்ஸுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் இது. வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிருச்சு ஓரளவுக்கு. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துங்க. நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதில் வந்து நம்ம ஒரு முக்கால் டீஸ்பூன் மல்லித்தூள் முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதில் வந்து சிக்கன் மசாலா பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஒரு அரை ஸ்பூன். இப்போ வந்து இதோட அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணி தான் வச்சேன், இப்போ ஆன் பண்ணிக்கலாம். டக்குன்னு அந்த முட்டைக்கோஸ் அப்படியே கருகிரும், அதனால நம்ம கொஞ்சம் கவனமாக வேணும். இப்போ இது வதங்கிட்டு இருக்கையில் இப்போ வந்து நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி இதை இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். அடுப்பை குறைச்சி வச்சுக்கணும்.
இப்போ இதில் வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். முதல்ல வதங்கணும், தக்காளி வதங்கணும். சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். நீங்கள் பார்த்துக்கிட்டு தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது நான் சின்ன ஸ்பூனில் போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது நல்லா இந்த தக்காளி எல்லாம் வதங்கட்டும். இப்போ நல்லா தக்காளி எல்லாம் ஓரளவுக்கு முக்கால் பதம் வெந்துருச்சு, போதும். ரொம்ப பேஸ்ட்டாக வரணுங்கிறது கிடையாது இந்த ரைஸ்க்கு. இப்போ இதில் வந்து சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் உள்ள கொத்தமல்லி தலையை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் இதில் போட்டுக்கலாம். இப்போ இது போதுமானது. இப்போ நம்ம தண்ணியை இதுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரைஸுக்கு நம்ம ரெண்டு கப், முக்கால் கப் ரைஸுக்கு நம்ம ரெண்டு கப்பு இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா முட்டைக்கோசெல்லாம் இருக்குது, அதனால் ரெண்டு கப்பு சேர்த்துக்கலாம். நம்ம குக்கராக இருந்தாக்கா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம ரெண்டு கப்பு வைக்கணும். ஒரு கப் ரைஸுக்கு ரெண்டு ஒரு கப் ரைஸுக்கு இது வந்து இந்த ரைஸுக்கு வந்து நம்ம தண்ணி வந்து ஊற வச்சுட்டு நம்ம இது பண்ணி போடுற போது நம்ம கொஞ்சம் கூட்டி வச்சுக்கிறதுனால தப்பு கிடையாது. நம்ம குக்கரில் வச்சோம்னா கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இப்போ நம்ம அது கூட்டி வைக்கிறோம், அதனால இந்த ரைஸை இதிலே வச்சுக்கலாம். ஒரு கப்பு ஊற்றிருக்கேன். இப்போ ரெண்டாவது கப்பு இது தண்ணி கொதிக்கட்டும். இப்போ நம்ம முக்கா நான் கொஞ்சம் மாற்றி சொல்லியிருந்தாலும் சாரி, முக்கால் கப் ரைஸுக்கு நான் வந்து இதில் த த தண்ணி சேர்த்துருக்கிறேன் ரெண்டு கப்பு. இந்த ரெண்டு கப்பு தண்ணி தான் இதுக்கு கரெக்டான அளவு. முக்கால் கப்பு ரைஸுக்கு ரெண்டு கப்பு தண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம குக்கரில் வைக்காதனால நம்ம இந்த மாதிரி இதில் வைக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி கூட்டிக்கணும். இப்போ நம்ம அரிசி வாஷ் பண்ணி வச்சுட்டோம். இப்போ தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் நம்ம இந்த அரிசியை சேர்த்துடலாம்.
இப்போ இது ஒரு கிளறி விட்டுறலாம். ஒரு கிளறு கிளறி விட்டு ஒரு கொதி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். ஓகே, எல்லா பக்கமும் கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். வேகட்டும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே நல்லா ஒரு அரைப்பதம் வந்துருச்சு. இன்னும் அரைப்பதம் வேகணும். இன்னும் கொஞ்சம் நேரம் இப்படியே சிம்லேயே வேகட்டும். ரொம்ப ஹை ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா கத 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 கதன்னு சாதம் குழஞ்சிக்கும். இதுதான் ஈவனாக வரும். சிம்லேயே இருக்கட்டும். இப்போ இதை இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சிடலாம். வாங்க நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சாதம் நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இதே நம்ம குக்கரில் வச்சா கொஞ்சம் சீக்கிரம் இதாகும். இது கொஞ்சம் தம் போட்ட மாதிரி வரும், அவ்வளோதான். குக்கரில் வச்சா அவசரத்துக்கு குக்கரில் வச்சுக்கலாம். நீங்கள் எது தோதோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு ரைஸு ரெடி ஆயிடுச்சு. முட்டைக்கோஸ் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். கொஞ்சம் நெய்யை போட்டுட்டு ஒரு நிமிஷம் மூடி வச்சிடலாம். அப்புறம் நம்ம வேறு எதுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம இந்த பவுலுக்கு மாற்றிக்கிறோம். பாருங்கள் எப்படி பொழு பொழுன்னு எப்படி வந்திருக்குன்னு. நீங்கள் குக்கரில் போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வேகும். இது கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் இது தம் போட்ட மாதிரி வரும். அது கொஞ்சம் வந்து நம்ம இது சிம்லேயே வேகிறதுனால கொஞ்சம் தம் போட்ட மாதிரி வரும் பொழு பொழுப்பாக. குக்கரில் நீங்கள் வச்சிங்கன்னா சீக்கிரம் கொஞ்சம் ஒரு ப பத்து நிமிஷம் முன்னாடி ஆகும். இப்போ நம்ம செஞ்சு வச்சாச்சு நம்ம முட்டைக்கோஸ் ரைஸு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.